அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. இதுவரைக்கும் என்னிடம் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது நல்ல ஒரு அற்புத பலனை கொடுக்கும். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் அடிக்கடி சொல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுபோல் பண வரவும் அதிகரிக்கும். இதை சொல்ல சொல்ல பணம் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இப்படி பணம் உங்கள் கைக்கு வந்தாலே நீங்கள் தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் அடகு நகை நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த தங்க நகையை நீங்கள் மீட்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதை சொல்லலாம். அதாவது தங்கம் உங்களை தேடி வர்றதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சொன்னால் நடக்குமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் முன்னாடியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் சொல்கிற பட்சத்தில் நி நிச்சயம் தங்க நகை வாங்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பணமும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு தான் பார்க்க போகிறோம். சுவிட்ச் வேர்டுனா சுவிட்சு போட்டால் எப்படி வேலை செய்யுமோ அது போல் இது உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. அதாவது ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கும் அவங்க பொண்ணோட ஃப்ரெண்டுக்கும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு பிரார்த்தனையில் சொல்லியிருக்காங்க. நம்ம பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக அந்த ரெண்டு பேருக்குமே நல்ல வேலை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் நேற்று யார் யாரெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ ஒரு எழுநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே நாங்கள் பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்கம்மா. நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையை உங்களுடைய குலதெய்வமும் சாயப்பா வராகி அன்னையும் இந்த பிரபஞ்சமும் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். அதே போல் நம்ம சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் தங்க நகை உங்களை தேடி வரணும். ஒரு குண்டுமணி தங்கம் கூட என்கிட்ட இல்லை அப்படின்ற அனைவருமே இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள். நம்பிக்கையோடு நிச்சயமாக உங்கள் வீட்லேயும் கோல்டு வாங்கக்கூடிய தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். தங்க நகை மட்டும் கிடையாதுங்க, இதை சொல்ல சொல்ல தங்கமும் பணமும் உங்களை தேடி வரும். நீங்கள் ஏதாவது தொழில் செய்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானத்தை பெருக்கி கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் தங்க நகை வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். இதற்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் சொல்லலாம், எப்பொழுது வேண்டும் என்றாலும் சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தாங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா இது ஒரு இங்கிலீஷ் சுவிட்ச் வேர்டுங்க. அதனால் இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முதல்ல சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் ஒரு நாளைக்கு, அதாவது காலையில் ஒரு அஞ்சு இல்லைன்னா பத்து நிமிஷம் சொல்லலாம், மாலை நேரத்தில் சொல்லலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் சொல்லலாம். சொல்ல முடியாதவங்க ஒரு ஒயிட் கலர் பேப்பரோ நோட்டோ டைரியோ அதில் இந்த வார்த்தையை க்ரீன் கலர் பென் இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் எழுதலாம். இது ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் எழுதுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, crystal rich gold jewellery bring now yes. Crystal rich gold jewellery bring now yes. Crystal rich gold jewellery bring now yes அப்படின்ற இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்ல பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு நகை வேண்டும், இல்லை நீங்கள் அடகுல வச்சிருக்கிற நகையை மீட்க வேண்டும் அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கும்போது நிச்சயமாக கோல்டு நகை, அதாவது தங்க நகையை வாங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவுமே பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும். அதே போல் நகைகள் வாங்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சுவிட்ச் நம்பரையும் பார்க்க போகிறோம். அதே போல் அடகுல இருக்கிற நகை மீட்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே இதை நீங்கள் சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு பண வரவையும் அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நகையும் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஜாக்பாட், ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கண்டிப்பாக கொடுக்கும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, behind jackpot windfall gold clouds seven one four two seven three two one eight nine three comma five two eight. இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் எத்தனை முறை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, எத்தனை முறை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணமும் நகையும் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அடகுல வைத்த நகையும் மீட்கக்கூடிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எங்களால் சொல்ல முடியல, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. தமிழில் கொடுக்க சொல்வீங்க. இது தமிழில் கொடுக்க முடியாதுங்கம்மா, இங்கிலீஷில் இருக்கிறது இங்கிலீஷில் தான் நம்ம சொல்லணும். சப்போஸ் உங்களால் சொல்ல முடியலன்னா இதை பார்த்து நீங்கள் நோட்டில் எழுதலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் எழுதலாம். இல்லை சப்போஸ் உங்களால் வந்து சொல்ல முடியலன்னா உங்கள் கணவரையோ இல்லை வந்து உங்களுடைய குழந்தைங்க கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் அவங்கள கூட இதை வந்து நீங்கள் நோட்டில் எழுத சொல்லலாம். நீங்கள் எத்தனை முறை இதை நீங்கள் வந்து சொல்கிறீங்களோ இல்லை எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை சொல்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடியும் முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்திற்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னை, உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களுக்கும் குலதெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிட்டு இது போல் நான் செய்ய போகிறேன், இந்த ஒரு வேண்டுதலை எனக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும் சரி, நம்பராக இருந்தாலும் சரி, மந்திரமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் நமக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். இதை வந்து எத்தனை நாளுக்கு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்ல சொல்ல பணமும் நகையும் உங்களை தேடி வரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லணும். நம்பிக்கை இருந்தால் இதை சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.